பொல்யூஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. சாம்பல் புகை தான் காரணம் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லப்படுது. எப்படி தெர்மல் பவர் பிளான்ட்ல இருந்து இந்த சாம்பல் புகை அப்படிங்கிறது வெளியேறுது?
இந்த இது வந்து மின்சார வாரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சாம்பல் கொள்ளையர்களை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம்.
சாம்பல் கொள்ளையர்கள்,
ஆமாம், சாம்பல் கொள்ளையர்கள். எஸ், நீங்கள் ஆமாம்.
அது என்ன சாம்பல் கொள்ளையர்கள்?
தொழில்நுட்ப ரீதியாக வடிவமைப்பு சரியாக அமைந்திருக்கிறது. அங்கிருந்து சாம்பல் வெளியே வரக்கூடாது. சாம்பல் இதெல்லாம் வரக்கூடிய கழிவுகளை எல்லாம் வந்து பைப் லைனையே உடச்சி விட்டுறாங்க சில நேரங்களில்.
சாம்பல் புகையே வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிற ரீதியில் நீங்கள் சொல்றீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சாம்பல் புகையை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் இதை ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
இப்போ நான் சொல்கிறேன்.
நீ அதாவது இருங்க, நம்ப முடியாததாக இருக்குல்ல.
இல்லை, லாரி லாரியாக கொண்டு வந்து அந்த இடத்த உடச்சி தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது இது சட்டத்துக்கு புறம்பானது தானே.
ஏன்னா இது எஸ், இது ஆமாம் ஆமாம், வேறு வழி இல்லை, இது நடக்கத்தான் செய்யும். இப்போ லாரியில் வந்து கறி எடுத்துகிட்டு போகிறாங்க, கறியை கொண்டு போகிறாங்க லாரியில். அதேமாதிரி சாம்பல் எடுத்து கொட்டிடுச்சு, கீழே கொட்டிடுச்சு, பொல்யூஷன் ஆயிரும். அதனால் அவங்க பொல்யூஷனை தவிர்க்கிறதுக்காக லாரியில் எடுத்து. ஸோ இது மாதிரியான நியாயப்படுத்துதல்ங்கிறது வந்து ஏன் அங்கே கொட்டினாங்க, எப்படி கொட்டுச்சு அது? சிம்னி எல்லா தெர்மல் பவர் பிளான்ட் பார்த்தீங்கன்னா உயரமான 250 அடி 265 அடி உயரத்துக்கு வந்து சிம்னி இருக்கும்.
ஒரு லாங்கில் தான் அது பண்ணிருக்கு ஹைட்டு.
ஆமாம், ஹைட்டில் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப கறி எரிஞ்ச வரக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லையா, அந்த புகை வரக்கூடிய இடத்துல ESPன்னு ஒரு இயந்திரத்தை மாட்டியிருக்காங்க. ரொம்ப அது 100 கோடி ரூபா மதிப்பது. அது என்ன பண்ணோம்னா அந்த புகையில் இருக்கக்கூடிய அவ்வளவு சாம்பலையும் அது உறிஞ்சிரும். அப்போ இந்த பவர் பிளான்ட்டு தொழில்நுட்பங்கிறது எல்லாமே பக்காவாக இருக்குது, இல்லை எந்த குறைபாடும் இல்லை. அப்போ நாம் இல்லை ஏன் அந்த பிளான்ட்டை மூடணும்னு சொல்கிறோம்? 20% தான் அந்த குழம்புல வரணும் டிசைன் படி. இந்த பிளான்டினுடைய டிசைன் படி வந்து 80% வந்து உலர் சாம்பலாக போயிடணும். அதுக்கேற்ற மாதிரி பைப்பு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த குழம்பு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒரு அங்கே நார்த் சென்னை எடுத்துகிட்டீங்கன்னா 5 பைப் லைன் போட்டிருக்காங்க சார். 3 பிளான்ட்டு, ஒரு பிளான்ட்டுக்கு ஒன்று போதும், 2 ஸ்டாண்ட் பை, 5 பிளான்ட் போட்டு 5 பைப் லைன் வந்து 5-5.5 கிலோமீட்டருக்கு ரன் பண்ணி கொண்டு போய் அல்ல 3 கிலோமீட்டர் என்ன டிஸ்டன்ஸோ அதை கொண்டு போய் அந்த பாண்டில் கொண்டு விட்றாங்க. ரைட். இது என்ன நடக்குதுன்னா, இவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த ஒழுங்காக செயல்பட்டிருக்கக்கூடிய அந்த உலர் சாம்பல் எடுக்கக்கூடிய சிஸ்டத்தை டேமேஜ் பண்ணுறாங்க.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குமன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் முன்னாள் மின்சார வாரியத்துறை ஊழியர்கள் மதிப்பிற்குரிய திரு selvaraj மற்றும் நீலகண்டன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
வடசென்னை அதனை ஒட்டிய பகுதிகளான மணலி மற்றும் எண்ணூர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஏர் பொல்யூஷன் வந்து நம்ம கன்சிடர் பண்ணியே ஆக வேண்டிய தேவை இருக்குது. அந்த பகுதியில் நம்ம போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான புகை மூட்டம் வந்து எப்போவுமே இருந்துட்டு கூடிய சூழலில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா சாம்பல் புகை அதிகமாக வந்து வருதுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது தெர்மல் பவர் பிளான்ட்ல வெளியிருந்து வெளியேறக்கூடிய சாம்பல் புகை தான் காரணம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. எப்படி தெர்மல் பவர் பிளான்ட்ல இருந்து இந்த சாம்பல் புகை அப்படிங்கிறது வெளியேறுகிறது, அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க.
சரி, ஆமாம், அது நம்ம எல்லாருக்குமே அது தெரிய வந்திருக்கும். நிறைய நேரங்களில் வந்து அரசியல்வாதிகள், மக்கள் நல ஆர்வலர்கள் அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க, அவ்வப்போது வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இது மாதிரி மனித உயிர் வாழ்கிறதுக்கே ஏற்ற இடம் இல்லை, அதெல்லாம் ரொம்ப சாம்பல் புகையும் சாம்பல் நிலத்திலையும் படிஞ்சிருக்கு. அதனால் அவங்க விவசாயம் பண்ண முடியல, எதுவுமே செய்ய முடியல. கடல் நீரில் அந்த பேக் வாட்டரில் வந்து சாம்பல் கலர்றதுனால மீன்பிடி தொழில் பாதிக்கப்படுது அப்படின்னு பல வகையான வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அப்போ அது என்ன, அதனால் என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்கு வெளியில் சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, இந்த அனல் மின்சாரம்ங்கிறது வந்து கரியை உபயோகப்படுத்தி அதை எரித்து அதுலேருந்து வரக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறது தான் அனல் மின்சாரம்னு சொல்லுவோம். அந்த அனல் மின்சாரம் நிலையம்ங்கிறது வந்து மக்களுக்கு ஆபத்தானது, தீங்கு விளைவிக்கக்கூடியது. எந்த வகையிலன்னா அது சுகாதார கேடு ஏற்படுத்துது, இது மாதிரி இதை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக எல்லோருமே வந்துவிட்டதாகத்தான் மக்களிடம் எடுத்து செல்லப்படுகிறது அந்த செய்தி. அதன் அடிப்படையில் சாமானியர்களோ அல்லது அவர்கள் மீது நலன் விரும்பிகளோ ஒரு வழக்கு ஏதாவது தாக்கல் செய்தார்கள் என்று சொன்னால் நீதிமன்றங்களும் அதற்கான ஒரு சிறப்பு கமிட்டியை நியமிக்கிறார்கள். அவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் அவ்வப்போது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த பொல்யூஷனுங்கிற சொல்லக்கூடிய ஒரு சுகாதார கேடுங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை. ஒரு எப்போ முடிய போகுதுங்கிறது தெரியாத ஒரு நிலையில் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் மின்சார வாரியத்தில் பணிபுரிந்த அனுபவத்தில் வந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், இந்த இது வந்து மின்சார வாரிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சாம்பல் கொள்ளையர்களை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம்.
சாம்பல் கொள்ளையர்கள்,
ஆமாம், சாம்பல் கொள்ளையர்கள். எஸ், நீங்கள் சம்பல் பள்ளத்தாக்கில் உள்ள கொள்ளையர்களை பற்றியான தகவல்கள் நிறைய தெரிய வந்திருக்கும்.
அது என்ன சாம்பல் கொள்ளையர்கள்?
இது சாம்பல் கொள்ளையர்கள். இந்த சாம்பல் கொள்ளையர்கள் வந்து இந்த சாம்பலை வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுன்னு அவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. அனல் மின்சாரம் வந்து ஒரு தொழில்நுட்பங்கிறது வந்து மிகச்சிறந்த தொழில்நுட்பம், மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு தொழிற்கூடம் இது. தொழிற்கூடம் அனல் மின் நிலையம் என்பது.
அனல் மின் நிலையம் அப்படிங்கிறது.
அதே நேரத்தில் வந்து அதிக தொழில்நுட்பம் உள்ளடக்கியது.
குறிப்பிட்ட எல்லா வகையான தொழில்நுட்பங்களும் அதில் கொண்ட ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு தொழிற்சாலை. ஸோ அதை வந்து எப்படி சாம்பலை கையாளணும், கரியை எப்படி கையாளணும், கடல் நீரை எப்படி கையாளணும், ஆயில் எண்ணெய் வளத்தை எப்படி கையாளணும், அதே மாதிரி மின்சாரத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு ஒவ்வொரு துறையும் மிகப்பெரிய திட்டமிடுதலோடு நல்ல ஒரு அருமையான ஒரு டிசைன், ஒரு வடிவமைப்பினுடைய இதில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே,
ஏன்னா ஒரு பிளான்ட் இப்போல்லாம் கட்டமைக்கணும்னா 10,000 கோடி ரூபா வரைக்கும் செலவாகிறது. ரைட். அதுக்கான அனுபவ சாய்ந்த அறிஞர்களை தான், பொறியாளர்களை தான் பணியமர்த்துகிறார்கள். எல்லாமே ஒழுங்காக அதன்படி நடந்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த அனல் மின்சாரம்ங்கிறது வந்து நமக்கு வரம் தான், சாபம் கிடையாது, வரம் தான் இது, வரம். ஏன்னா நம்மளுடைய மக்கள் தொகை கணக்கில் எடுத்துக்கிற போது நமக்கு மின்சாரம்ங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாதது.
ஒரு அத்தியாவசிய தேவை.
அதே ஆமாம், அத்தியாவசிய தேவை. அந்த அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதில் வந்து இந்த அனல் மின்சாரம்ங்கிறது வந்து மிகப்பெரிய பங்களிப்பு செய்து கொண்டு வருகிறது. அதனால் இந்த சாம்பல், நம்ம சாம்பல் வருகிறோம். சாம்பல் கையாளுவதில் இவர்களுடைய உள்நோக்கம், முறைகேடு, எப்படி இதில் லாபம், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு அதிகாரிகளினுடைய தவறான நடவடிக்கை, சட்டத்துக்கு புறம்பான ஒரு தவறான நடவடிக்கையால் தான் இந்த பொல்யூஷன் என்பதே ஏற்படுகிறது, மிகப்பெரிய அளவில் ஏற்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருப்பது என்பதால், அதில் அரசு துறை நிர்வாகம் என்பதால் யாருமே அங்கே உள்ளே அந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை. அது அந்த விஷயம், அந்த தவறு என்ன என்பது வெளி உலகத்திற்கு வருவதில்லை. ஆமாம், வெளியில் நமக்கு வந்து சாம்பல் வந்து விட்டது, அங்கே எங்கே பார்த்தாலும் சாம்பல், அது எப்படி எவ்வளவு டெபாசிட் ஆகிருக்கிறது, எவ்வளோ உயரத்துக்கு வந்து நிலத்தில் படிஞ்சிருக்கிறது, வீடுகளில் படிஞ்சிருக்கு, மனிதர்கள் மேல் விழுகிறது, அதே மாதிரி காற்றில் எவ்வளவு சாம்பல் கலந்திருக்கிறது என்ற ஆஃப்டர் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஒரு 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 பாதிப்பு நிகழ்ந்த பிறகு அறியப்பட வேண்டிய செய்திகளைத்தான் இவர்கள் சேகரிக்கிறார்கள், அதைத்தான் ஆவணப்படுத்துகிறார்கள். அதை நீதிமன்றம் என்று இதற்காக என்ன சொல்லுங்கன்னா, பசுமை தீர்ப்பாயம்னு ஒன்று இருக்குது, தேசிய பசுமை தீர்ப்பாயம். அந்த வழக்குகளை அவர்கள்தான் அதிக எண்ணிக்கையில் நடத்துகிறார்கள். அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வது இல்லை, அவங்களாகவே தாமாகவே முன் வந்து அந்த வழக்குகளை பதிவு செய்து அதற்கு ஒரு சில கமிட்டிகளை நியமித்து அறிக்கையை பெற்று இவர்கள் அனைவருமே என்ன செய்கிறார்கள்னா ஆஃப்டர் எஃபெக்ட், ஒரு தவறு நடந்ததுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும், அதுக்கு என்ன இழப்பீடு கொடுப்பது, என்ன வகையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இதை மட்டும்தான் அலசுகிறார்கள், ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். ஆனால் இதை ஏன் நடந்தது, இதை எப்படி தடுத்திருக்கலாமா, இல்லை அனல் மின்சாரம் அனல் மின் நிலையம் என்று சொன்னாலே இப்படித்தான், இதை ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்து வருவது போல் அவர்களுடைய செயல்பாடு அது ஆரோக்கியமானது இல்லை, நமக்கு நலன் பயக்கக்கூடியதாக இருக்காது என்பதால் தான் நாங்கள் இந்த சாம்பல் கொள்ளையர்களை பற்றி விரிவாக சொல்வதற்காக நாங்கள் இன்றைக்கி நம்ம எடுத்து வந்திருக்கோம்.
இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல இருந்து இந்த சாம்பல் புகை அப்படிங்கிறது எப்படி வெளியேற்றப்படுகிறது, எந்த முறையில் வந்து வெளியேற்றப்படுகிறது? அதுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே வந்து அங்கேயும் வந்து அதிகாரிகள் எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நடக்குதா இல்லையா, என்ன நடக்குது?
தொழில்நுட்ப ரீதியாக வடிவமைப்பு சரியாக அமைந்திருக்கிறது.
ஓகே.
அங்கிருந்து சாம்பல் வெளியே வரக்கூடாது. அதாவது 95% சாம்பல் வந்து ஒழுங்காக இது ஒழுங்கான முறையில் தயாரிக்க வேண்டும், பறக்காமல், காற்றில் வராமல். 5% தான் வரும். 5%ங்கிற ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது கட்டுப்படுத்திக்க முடியும்.
ஓகே.
ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க நேரடியாக போயாச்சுன்னா இவங்களுக்கு இந்த நிர்வாகத்தில் இருக்கிறார்களே அவர்களுக்கு நான் கூடுதலான வருவாய் வராது.
சட்டத்துக்கு புறம்பாக
கூடுதல் வருவாய்ங்கிறது சட்டத்திற்கு புறம்பான வருவாய். இதற்காக என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த சாம்பல் இதெல்லாம் வரக்கூடிய கழிவுகளை எல்லாம் வந்து பைப்பு லைனையை உடச்சி விட்டுறாங்க சில நேரங்களில். இதில் ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று என்னென்னா, பைப்பு லைனை உடச்சி விட்டாச்சுன்னா ஒரு கட்டத்தில் வந்து தெர்மல் ஸ்டேஷனை உற்பத்தியை நிறுத்த வேண்டியது வரும். உற்பத்தியை நிறுத்தியாச்சுன்னா தனியாரிடமிருந்து வெளி தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கலாம். மின்சாரத்தை வாங்கியாச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு கமிஷன் வாங்கலாம். இன்னொன்று, உடச்சி விட்டாச்சுன்னா நேரே அந்த பைப் லைனுக்குள்ளேயே போக வேண்டிய வெளியே வந்துச்சுன்னா இதெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்கு லாரி கான்ட்ராக்ட் ஒன்று விட்றாங்க. லாரிகள் மூலமாக தான் அள்ளிட்டு போகணும். அதை ஏதாவது கண்ட கண்ட இடத்துல எல்லாம் அது ஓட்டையை போட்டு விட்டுருவாங்க. லாரிகள் அள்ளிட்டு போகும்போது அங்கே லாரி வச்சுருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் நிறைய அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த அள்ளிட்டு போகிற வேலை இருக்கணும். அவங்களுக்கு அந்த வேலை கொடுத்தாச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு கமிஷன் வருமா? இப்போ அந்த நோக்கம், அதாவது நல்ல ஒரு அருமையான தொழில்நுட்பத்தை சீரழிக்கக்கூடிய செயலில் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அலுவலர்கள், பணியாளர்கள் இருந்து வருகிறார்.
சாம்பல் புகையே வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறது இதில் நீங்கள் சொல்றீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சாம்பல் புகையை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒன்று இதை ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
இப்போ நான் சொல்கிறேன்.
நீ அதாவது இருங்க, நம்ப முடியாததாக இருக்குல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொது சேவகர்கள் சொல்லக்கூடிய கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் இந்த வேலையை மட்டுமே தான் செய்துட்ருக்குறாங்க. அது ஒழுங்காக இருக்கணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இப்போ எவ்வளோ சம்பாதிக்க முடியும் சம்பாதிச்சுட்டு போவோம். எவன் கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன? நீங்கள் வட சென்னை பக்கம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்
இல்லை, நான் போயிருக்கேன், மணலிலாம் போயிருக்கேன், மணலி எண்ணூர்லாம் போயிருக்கேன்.
எவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்குன்னு. கொஞ்சமாவது இவங்களுக்கு மனிதத்தன்மை, மனிதாபிமான உணர்ச்சி ஏதாவது இருக்குதா? இப்படி அடுத்தவங்களை வந்து கொள்ளையடித்து தான் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானே, இவன்லாம் என்ன ஜென்மங்கள்?
நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி முறைகேடுகள் ஈடுபடுபவர்கள்லாம் தேச துரோகிகளாக அறிவிக்க வேண்டும், ஆன்டி நேஷனலாக அறிவிக்கணும்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் ஆன்டி நேஷனல்ஸ். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாக இருக்கிறது. ஒன்று வந்து காவல்துறை. காவல்துறைக்கு ஏதாவது ஒரு தகவல் வந்ததுன்னா அந்த தகவல் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அதை ஒரு சட்டம் ஒழுங்கு மேட்டராக கன்வெர்ட் பண்ணி விட்டுறாங்க. கன்வெர்ட் பண்ணி விட்டாச்சுன்னா ரெண்டு பக்கத்துல இருந்தும் வசூல் பண்ணலாம். இன்னொன்று, சட்டம் ஒழுங்கை உருவாக்குறாங்கன்னா அந்த அரசு துறை பணியாளர். சட்டப்படியாக செயல்பட வேண்டிய அவர்கள் சட்டத்தை புறக்கணித்து தான் தோன்றித்தனமாக இஷ்டத்துக்கு செயல்படுறாங்க. அப்போ அந்த சட்டத்துக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய யார்? சட்ட பிரச்சனையை உருவாக்கக்கூடிய யார்? காவல்துறையும் இந்த அரசு பணியாளர்களும் தான். ஆனால் இதில் பலியாகிறது வந்து பொதுமக்கள். பொதுமக்கள் சட்டத்தை கையில் எடுத்து விட்டார்கள், சட்ட பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து விட்டது என்று கிளப்பி விட்டுட்டு இவங்க சௌகரியமாக குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாங்க.
சரி, இந்த சாம்பல் புகையை வச்சு இவ்வளோ மோசமான ஒரு பணத்தை வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது அரசினுடைய கவனத்துக்கு வந்து தெரியுதா, இல்லை லோக்கல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியுதா இல்லையா?
இந்த விஷயம் வந்து வெளியில் விவாதம் வரும்போது தான் அது அரசுக்கு தெரிய வேண்டிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இது ஆமாம் ஆமாம்,
இல்லை லாரி லாரியாக கொண்டு வந்து அந்த இடத்த உடச்சி தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது இது சட்டத்துக்கு புறம்பானது தானே.
இது வந்து வேறு வழி இல்லை, இது நடக்கத்தான் செய்யும். இந்த ஒரு அனல் மின் இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் வந்து இது எல்லாம் டே டு டே அன்றாடம் நிகழ்வில் இது ஒன்று பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்காங்க. ஓஹோ அப்படியா, லாரியில் இப்போ லாரியில் வந்து கறி எடுத்துகிட்டு போகிறாங்க, கறியை கொண்டு போகிறாங்க லாரியில். அதேமாதிரி சாம்பல் எடுத்து கொட்டியிருக்கு, கொட்டிடுச்சு, கீழே கொட்டிடுச்சு, பொல்யூஷன் ஆயிரும். அதனால் அவங்க பொல்யூஷனை தவிர்க்கிறதுக்காக லாரியில் எடுத்து இது மாதிரியான நியாயப்படுத்துதல்ங்கிறது வந்து ஏன் அங்கே கொட்டினாங்க, எப்படி கொட்டுச்சு அது, அதை நான் இப்போ விரிவாக சொல்லிடுறேன். இந்த சாம்பல் கொள்ளையர்கள்ங்கிறதுல ரொம்ப முக்கியமான நம்ம பேச வேண்டியது இருக்குது. அதில் எப்படின்னா, இப்போ உள்ள நான் சொன்ன மாதிரி அனல் மின்சாரத்தினுடைய ஃபர்னஸ் அடுப்புக்குள்ளே கறியை போட்டு எரிக்கிறோம். ஒரு 4 லட்சம் டன், 4 லட்சம் டன்னு கறியை போட்டு எரிக்கிறோன்னு வைங்களேன்.
அந்த கறி வந்து இது நிலக்கரி தான், நிலக்கரி
ஆமாம், கறி நிலக்கரி நம்ம 4 லட்சமோ ஒரு ஏதோ ஒரு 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 குவாண்டம் நம்ம போட்டு எரிக்கிறோம். எரிச்சிட்டோம்னா 1,60,000 டன் வந்து சாம்பல் வரும். 40% அதில் சாம்பல் வரும். அதில் ஆவரேஜாக நான் சொல்கிறது சராசரியாக கூடுதல் குறைவு இருக்கலாம்.
140.
ஆனால் 1,60,000 டன் சாம்பல் வரும். சரிங்களா? இந்த 1,60,000 சாம்பலில் வந்து பழைய மிஷின் 2000க்கு முன்னாடி உள்ள அனல் மின்சார நிலையம்னு சொன்னால் 80% வந்து ஃப்ளை ஆஷாக வந்துடும். ஃப்ளை ஆஷ்னா என்ன? உலர் சாம்பல், தண்ணீர் கலக்காமல் அப்படியே ஏரில் இருக்கக்கூடிய சாம்பலை சக் பண்ணி நுமேட்டிக் ஏரை மூலமாக air pressurised air vacuum create பண்ணி அதை சக் பண்ணி அப்படியே சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போயிடும்.
அது வெளியில் வராது, வெளியில் வராது, வராது.
வெளியில் எங்கேயுமே இது வந்து closed circuit, pipeline எல்லாமே பைப் லைன் மூலமாக அதை கொண்டு வந்து அந்த உலர் சாம்பலை சேமித்து வைக்கிறதுக்குன்னு ஒரு சைலோ மாதிரி பெரிய சைலோ கட்டமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே கொட்டிடும் குதிர், அந்த குதிருக்குள்ளே விழுந்துருது. அந்த குதிரில் இருந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து வேறு தேவைப்படுறவங்க டிமாண்ட் இருக்குது, அதுக்கு அந்த சாம்பலை வாங்குறதுக்கு டிமாண்ட் இருக்குது, சப்ளை பண்ண முடியல.
சார் அதை கொண்டு போய் என்ன தான் பண்ணுறாங்க?
அவங்க சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் அங்கே அதை ஆட் பண்ணிடுவாங்க as one of the raw material.
செங்கல் தயாரிக்கிறது.
செங்கல் அதெல்லாம் எல்லாமே எல்லாம் நிறைய ஒர்க்கு பண்ணுறாங்க, அவங்க நிறைய ஒர்க்கு பண்ணுறாங்க. செம்பல் வந்து செங்கல் தயாரிக்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பிராண்டடான சிமெண்ட் கம்பெனி எல்லாமே வந்து ரொம்ப ஈடுபட்டுருவாங்க போலயே.
எஸ் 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 டிமாண்ட், அதான் சொல்கிறேன் இல்லையா, டிமாண்ட் இருக்குது, இன்னமும் சப்ளை பண்ண முடியல அப்படின்னா அப்போ ஒரு ட்ராப் கூட அங்கே வெளியே சிந்த வேண்டிய அவசியம் இல்லை, கரெக்டுங்களா? அப்போ வெளியில் ஏரில் அந்த ட்ரை ஆஷ் உலர் சாம்பல் கலக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே இல்லை. அப்போ அதுக்குள்ள தொழில்நுட்பம் இருக்கா? இருக்குது. வடிவமைப்பு கட்டமைச்சிருக்காங்களா? கட்டமைச்சிருக்காங்க. அப்போ 1% கூட வெளியில் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே கொண்டு போய் சைலோவில் கொண்டு போய் குதிரில் கொட்டி, குதிரில் இருந்து அப்படியே அவங்க டேங்கில் பிடிப்பாங்க. மேனுவல்லாம் கிடையாது, ஆளுக சேர்ந்து போட்டு தூக்கி ஃபில் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அப்படியே சைலோவிலேருந்து டைரெக்டாக அவங்க டேங்கரில் ஃபில் பண்ணி, அது க்ளோஸ்டு டேங்கர், எதுவுமே ஸ்பில் ஓவர் ஆகாது, ஸ்பில் ஓவர் ஆகாது. அவங்க ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது எப்படி? இது 1,60,000 80%, சரிங்களா? 80% அப்படின்னா எவ்வளோ வரும்? ஒரு 1,30,000 வந்து இது தண்ணி இதில் வந்துடணும். மீதி 20% எப்படி வரணும் அப்படின்னா ஃபர்னஸுக்குள்ளேயே எரியிற போது அந்த அதில் மீதி ஸ்பில் ஓவர் வந்து கீழே தண்ணியில் விழுந்துடும், தண்ணியில் கரைச்சிருவாங்க. கீழே விழக்கூடியதை தண்ணியில் ஏன்னா கீழே விழுந்தோன்னா அது சாலிடாக கட்டியாக மாறிடும். கட்டியாக மாறிடுச்சுன்னா அவங்களுக்கு தெர்மல் நமக்கு அதை ஃபர்னஸினுடைய ஸ்டெபிலிட்டின்னு நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது, அதை நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. அதுக்காக அதை ஃப்ளோ எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிறதுக்காக தப்பி தவறி அங்கே ஸ்பில் ஓவர் ஆகக்கூடிய சாம்பல் கீழே விழக்கூடியதை தண்ணி இதில் கரைச்சி ஸ்லரி அப்படின்னா என்ன, கலவை, சாம்பல் கலவை கரைசலாக வெளியே கொண்டு போயிடுவாங்க. இதை கொண்டு போய் தான் அங்கே ஸ்டோர் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ண 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு தள்ளி ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு பெரிய பாண்டு இதுக்குன்னு எல்லாமே இது பெர்மிஷன் வாங்குறது போது இது எல்லாத்தையும் காட்டணும். இந்த ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் வடிவமைக்கிறான்னா இதெல்லாம் மேண்டேட்ரி, அவசியம் இருக்கணும். ஒரு பெரிய பாண்டு இருக்கும், அங்கே கொண்டு போய் கொட்டிடுவாங்க. அப்போது போகிற வழியில் மக்கள் வசிக்கிற இடத்துல காற்றில், சரிங்களா, காற்றில் சாம்பல் வர வேண்டிய அவசியமே இல்லையே, இல்லையா? இது எல்லாமே பைப் லைன் போட்டு கொண்டு போயிடுவாங்க. அப்போ பைப் லைன் எப்படி போடுவாங்க? எவ்வளவு சாம்பல் வெளியில் ஏறுது, அந்த வெளியேறதுக்கு தேவையான அதனுடைய திறனுக்கு ஏற்ற வகையில் அவங்க பைப் லைன் போட்டு ஒரு லைனோ 2 லைனோ 3 லைனோ போட்டு கொண்டு போவாங்க, ரைட்? அப்போ அந்த தண்ணியை வந்து சாம்பலில் மிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, அது வந்து என்ன பண்ணுவாங்க, சிக்கனம் கருதி கடல் தண்ணியை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வேஸ்டேஜ் தானே அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய பழைய பிளான்ட், 2000க்கு முன்னாடி நிறுவப்பட்ட பிளான்ட்டுக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாம்பலும் சாம்பல் கரைசலுக்கும் டிமாண்ட் இருக்குது, அதையும் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ரோடு ஃபில்லிங்கு, லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த இதில் போய் கடல் தண்ணியை யூஸ் பண்ணோம்னா அவங்க வாங்குறது இல்லை. அப்போ அங்கே என்ன ரா வாட்டர் நல்ல தண்ணியை மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய நியூ பிளான்ல எல்லாமே அதுக்கும் டிமாண்ட் இருக்குது. அப்போ சாம்பல்லையும் நல்ல வருவாய் வருது.
நம்ம உத்தரவு என்ன சொல்லியிருக்கு, மத்திய மின் அமைச்சகம் என்ன சொல்கிறாங்க, ஒரு டன்னை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துருங்க, பணம் வரட்டாலும் ஃப்ரீயாக கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அதை வந்து ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும், உபயோகமாகணும், ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாகணும், டம்ப் பண்ணக்கூடாது, பொல்யூஷன் ப்ராப்ளத்தை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிமாண்ட் இருக்குது, கரெக்டுங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன், டிமாண்ட் இருக்குது. ஆஸ் பர் the design படி அந்த அனல் மின்சாரத்தினுடைய தொழில்நுட்பமும் சரி, கட்டமைப்பும் சரி, அதுக்கு திறமை வாய்ந்த அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளும் சரி, அனைத்தும் இருக்கிறார்கள். பணம் தட்டுப்பாடு கிடையாது, தொழில்நுட்ப குறைபாடு கிடையாது, கட்டமைப்பில் குறைபாடு இல்லை, திறமை இல்லாத அதிகாரிகள்ங்கிறது ஒன்றுமே எதுவுமே கிடையாது, எல்லாமே இருக்குது. அப்போ இதை பழுது வந்தால் என்ன பண்ணுறது? பழுது வந்து என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்ல கேட்கலாம், அரசு துறை தானே, வேக்கண்ட் போஸ்ட் ஃபில்லப் ஆகிருக்காது, ஆள் இருந்திருக்க மாட்டாங்க, கிடையாது. அதையும் கான்ட்ராக்ட் விட்டாச்சு. ஒட்டுமொத்தமாக அந்த சைலோவில் இருந்து, இந்த இதில் இருந்து, எங்கள் ஹாப்பரில் இருந்து, பாட்டமாஸ் ஹாப்பர்லேயும் வரக்கூடிய இந்த ஹாப்பரில் இருந்து வரக்கூடிய ட்ரை ஆஷை, உலர் சாம்பலை கலெக்ட் பண்ணி வண்டியில் ஏற்றி அனுப்புறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட். அதுக்கு எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு 150 கோடி, 150 கோடி கான்ட்ராக்ட். இவங்க யாருமே எதுவுமே செய்ய வேண்டாம். அப்போ இது அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்க 80% வந்து உலர் சாம்பலாக வெளியேறிடுது, 20% வந்து அந்த பாண்டுக்கு, வேஸ்டேஜ் பாண்டுக்கு போயிடுது. புது பிளான்ல அதையும் சேல் பண்ணிடுறாங்க, அதுலேருந்து வருமானம் வந்துடுது. Okay, right sir. இப்போ இது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் எந்த குறைபாடும் இல்லை. இதை மீறி காற்றில் வரக்கூடிய மேலே சிம்னிலேருந்து வரும். சிம்னி எல்லா தெர்மல் பவர் பிளான்ட் பார்த்தீங்கன்னா உயரமான 250 அடி, 265 அடி உயரத்துக்கு வந்து சிம்னி இருக்கும்.
ஒரு லாங்கில் தான் அது பண்ணியிருக்கோம் ஹைட்டு.
ஆமாம், ஹைட்டில் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸுக்கு அது போகணும், அருகில் விழக்கூடாதுங்கிறதுக்காக கடலுக்கு அந்த பக்கம் டைரக்ஷனுக்கு போகிற மாதிரியும் தான் அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. அப்போ அதில் இருந்து அதில் என்ன பண்ணுவாங்க, அந்த எரிஞ்சு கறி எரிஞ்ச வரக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லையா, அந்த புகை வரக்கூடிய இடத்துல ESPன்னு ஒரு இயந்திரத்தை மாட்டியிருக்காங்க. ரொம்ப அது 100 கோடி ரூபா மதிப்பது. அது என்ன பண்ணோம்னா அந்த புகையில் இருக்கக்கூடிய அவ்வளவு சாம்பலையும் அது உறிஞ்சிரும். அதான் டிசைன். அது உறிஞ்சிடணும். உரியாமல் இருந்துச்சுன்னா அது ஒர்க் பண்ணலைன்னு அர்த்தம், அந்த இயந்திரம் சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். ரைட்டா? அப்போ வெளியில் புகை வரவே வராது. அந்த சிம்னிக்கு மேலே வந்து வெளியில் போகிறதுல ஒரு லிமிட் இருக்குது. 100 mg per newton metres cube அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அங்கேயும் புகை வராது. அப்போ இந்த பவர் பிளான்ட்டு தொழில்நுட்பங்கிறது எல்லாமே பக்காவாக இருக்குது, இல்லை எந்த குறைபாடும் இல்லை. அப்போ நாம் இல்லை ஏன் அந்த பிளான்ட்டை மூடணும்னு சொல்கிறோம்? அப்போ அந்த கேள்வி வருது. ஆனால் வருதே, ஆனால் டஸ்ட்டு வருதே,
இல்லை, மக்களுக்கு வந்து அனல் மின் நிலையத்தால் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது, அதனால பல்வேறு விதமான நோய்கள் தாக்கப்படுறாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது மூடப்பட வேண்டியது தானே.
வருது. அப்போது அப்படின்னு சொன்னால் எஸ் அப்படின்னா அந்த பைப் லைன் எடுத்துகிட்டு போகிறதுலையே அந்த ஸ்லரின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த கரைசல் சாம்பல் குழம்பு, அந்த சாம்பல் குழம்பு எடுத்துகிட்டு போகக்கூடிய பைப்பை உடஞ்சிருது. உடஞ்சா என்ன பண்ணும்? மாற்றிடணும்.
சரி பண்ணணும் இல்லையா? சரி பண்ணால் அது வராதுல்ல. சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இவங்க என்ன பண்ணுறாங்க, 20% தான் அந்த குழம்புல வரணும் டிசைன் படி. இந்த பிளான்டினுடைய டிசைன் படி வந்து 80% வந்து உலர் சாம்பலாக போயிடணும். ரைட்? அந்த உலர் சாம்பல் எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்? அந்த 80%னா எவ்வளோ குவாண்டம் இருக்கும்? எத்தனை 3 லட்சம் டன்னு கொண்டு போகணுமா? அல்ல அட் டைம் எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும்? அதுக்கேற்ற மாதிரி பைப்பு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த குழம்பு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒரு அங்கே நார்த் சென்னை எடுத்துகிட்டிங்கன்னா 5 பைப் லைன் போட்டிருக்காங்க சார். 3 பிளான்ட்டு, ஒரு பிளான்ட்டுக்கு ஒன்று போதும், 2 ஸ்டாண்ட் பை, 5 பிளான்ட் போட்டு 5 பைப் லைன் வந்து 5-5.5 கிலோமீட்டருக்கு ரன் பண்ணி கொண்டு போய், அல்ல 3 கிலோமீட்டர் என்ன டிஸ்டன்ஸோ அதை கொண்டு போய் அந்த பாண்டில் கொண்டு விட்றாங்க. ரைட்? இவங்க என்ன நடக்குதுன்னா, இவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த ஒழுங்காக செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த உலர் சாம்பல் எடுக்கக்கூடிய சிஸ்டத்தை டேமேஜ் பண்ணுறாங்க, செயல்பட விடாமல் உடைக்கிறாங்க. அப்படி உடைக்கிறதுனால என்ன ஆகுன்னா, அந்த இடத்துலையே அந்த வெளியிலேயே அவ்வளவும் கொட்டிடுது. உலர் சாம்பல் வந்து மலை மாதிரி கொட்டிடுது. மலை மாதிரி கொட்டின உடனே என்ன ஆகுறது, இவங்க பாதியை வந்து இவங்க தண்ணியை விட்டு கரைச்சி ஊற்றிடுவாங்க. அப்போது 20% தான் வந்து சாம்பல் கரைசல் போக வேண்டிய பைப்பில் 60% போகுது.
அளவுக்கு அதிகமாக தான் போகுது.
அளவுக்கு 1 லட்சம் டன்னு போகணும் ஒரு இடத்துல 5 லட்சம் டன்னு போகுது,
அதாவது அந்த கெப்பாசிட்டியை தாண்டி போகுது, எல்லாமே.
தாண்டி போகுது. பைப் உடையுது, பைப்பு இன்அடிக்குவேட், அதுக்கு பைப்பினுடைய திறன் வந்து போய் உடஞ்சி போயிடுது. நாள்பட்டதுன்னா பலகீனமாகிடுது, வேரண்டாரில் அது உடஞ்சி போயிடுது. அந்த ஏரியா ஃபுல்லாக கொட்டுது, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கழிவு தானே. இப்போ பிளான்ட்டுக்கு தேவையானதுன்னு சொன்னால் இதை அதுக்கு யாரும் கண்டுக்க மாட்டாங்க. உற்பத்தி போயிட்டே இருக்கும், மின் உற்பத்தி அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கலாம். இது இவனுக்கு பிளான்ட்டுக்கு உள்ள ஒரு வந்து சப்பர்டேஜ் ஆகி பிளான்ட்டை இயக்க முடியாமல் போகும்போது பிளான்ட்டை நிறுத்துறது ஒரு வகை. இது வெளியில் கொட்டும்போது அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, மாதக்கணக்கில் அப்படியே கிடக்கும், அப்படியே இருக்கும், அதை மாற்ற மாட்டாங்க. அப்போது என்ன ஆகும், அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அதனுடைய கிரவுண்ட் லெவல் மேலே ரைஸ் ஆயிரும், சாம்பல் அவ்வளவும் கொட்டிடும். இதைத்தான் இந்த மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோட மிக்க நன்றி சார்.